இனிய தமிழ் ஆர்வலர்களையும் தமிழ்ச் சான்றோர்களையும் காரைக்குடியிலிருந்து வணங்கி மகிழ்வது சொ. வினைதீர்த்தான். லண்டன் கம்பன் கழகம் சார்பாக ஜூலை பதிமூன்று பதினான்கு தேதிகளில் கம்பர் விழா சிறப்பாக நடைபெறவிருக்கிறத இனிய நண்பர் திருமிகு ஸ்ரீகந்தராஜா வழியாக அறிந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களையெல்லாம் இங்கே கம்பன் கழகத்தை காரைக்குடியில் திரு சா கணேசனார், கம்பனடிப்பொடி சா கணேசன் அவர்கள் தோற்றுவித்து தமிழகம் எங்கும் ஏன் உலகமெங்கும் அந்த த கம்பனுடைய காவியம் தமிழ்ச்சுவை பெருக்கெடுக்க காரணமாக இருந்தார். இப்போ நீங்கள் அதனுடைய தொடர்ச்சியாக லண்டனில் கம்பன் கழகத்தில் இந்த விழா நடத்துகிறீங்க. உங்கள் இந்த விழா சிறப்புற நடைபெற நான் வேண்டிக் கொள்கிறேன். கவிமணி ஒரு பாட்டு சொல்கிறாரு, பாடுவோம் நாம். எப்படி பாடுவோம்? நாக்கமழப் பாடுவோம் நாம். எது? கம்பன் சீர் நாக்கமிழப் பாடுவோம் நாம். ஏன்னா பாக்கடலில் அமுதம் பாலித்தான். ஒரு காலத்துல வாசுகியை நாணாக வடவரையை மத்தாக வச்சு பாற்கடலை கடைஞ்சாங்களாம். கடைஞ்சு அமுதம் எடுத்தாங்களாம். இங்கே கம்பன் என்ன பண்றானா, பாற்கடலில் அமுதம் பாலித்தான் கம்பன் சீர் நாக்கமிழப்பாடுவோம் நாம். என்ன அமுதம்? முதல் வரியில சொல்றாரு, வையத்துள் வாழும் வழிகளெல்லாம் ஐயமரக் காட்டும் அரும்புலவன். வையத்துள் வாழும் வழிகளெல்லாம் ஐயமரக் காட்டும் அரும்புலவன். செய்யதமிழ் பாக்கடலில் அமுதம் பாலித்தான் கம்பன் சீர் நாக்கமிழப்பாடுவோம் நாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கிற வழிகள் என்னன்னு கம்பன் சொல்லித் தருகிறான். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்கிறான். சுமத்திரையையும் கோசலையையும் காட்டி தாயிற் சிறந்த கோ கோயில் இல்லைங்கிறான். எதிர்மறையாக கைகையை காட்டி எவ்வாறு ஒரு தாய் இருக்க வேண்டாம் என்பதையும் சுட்டுகிறான். சகோதரத்துவத்தை பிறந்த தம்பி மூவர், வந்த தம்பி மூவர், அறுவர் வழியாக அருமையாக அந்த சகோதரத்துவ, அந்த உலகமே சகோதரத்துவம், அன்பு. ஒரு வேடனை, ஒரு படகோட்டியை, ஒரு அர அரக்க வம்சத்த மனிதனை ஒரு வானரத்தை எல்லாரையும் ஒரு சகோதரனாக உலகம் தழுவத காட்டுறான். அப்புறம் வாழும் வழி என்ன? சீதை அழகையும் அவர்தம் கற்பையும் கண்ணொடு கண்ணினை இணைந்த காதலையும் அருந்து மெல்லடகு யாரிட அருந்தும் என்று வந்தோருக்கு அதிதிகளுக்கு அந்த விருந்து புறந்ததையும் விருந்தோம்பலையும் இல்லறத்தையும் காதலையும் கா காட்டில் கூட அந்த காதலை காதல் வாழ்வை ஒரு அன்னம் ஒதுங்க கண்டு நான் சீதையினுடைய நடையை பார்த்து அவன் ஒரு சிறியதோரு முறுவல் செய்கிறான். இவள் களிரை பார்த்து அவன் நடையை பார்த்து புதியதோர் முறுவல் செய்கிறாள் செய்கிறாள். அப்படி ஒரு அருமையான வாழ்வையும் காட்டுறார். அது மட்டும் இல்லை, ஒரு பிரிவின் துயரை ஆற்றியிருத்தலை அனுமன் வழிய வழியாக அந்த சொல் சொல் சொல்லின் செல்வன் என்பதை ஒவ்வொன்றையும் மிக அழகாக வாழும் வழிகளையெல்லாம் நமக்கு இந்த கம்பன் காட்டுகிறார். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்த தோளும் எக்கோடி யாராலும் யாராலும் வெலப்படாத ஒரு வரம் படைத்தவன் அவன். இந்த பிறன்மனை நயந்த ஒரு பெருங்குற்றத்தாலே தன் கிளையொடும் மாண்டான் என்பதை வலியுறுத்தது காப்பியம். ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை அந்த காப்பியம் வலியுறுத்தது. இது மாதிரி ஒவ்வொரு செய்தியும் கம்பராமாயண செய்திகள் அவன் சீதாராமன் என்பதை விடவும் ராஜாராமன் என்பதை நிலைநாட்டுறான். ஏன்னா குடிகள் கூட மனதில் ஒரு ஐயமில்லாத வாழ்வு வாழணும் அப்படிங்கிறதுக்காக சீதையை கூட அந்த நெருப்பில் இறங்கச் செய்து அவளுடைய அவள் கற்பின் கனலி என்பதை நிரூபிக்கிறான். என்ன, சீதாராமன் என்பதை விடவும் ராஜாராமன் அந்த நீதியையும் காண்பிக்கிறான். இவ்வாறாக வையத்துள் வாழும் வழிகளெல்லாம் ஐயமரக்காட்டும் அரும்புலவன் கம்பன் சீர் நக்கமிழப்படுகிறீர்கள். லண்டன் கம்பன் கழகத்துல உங்களையெல்லாம் வணங்கி வாழ்த்துகிறேன். இந்தியாவிலிருந்து நிறைய பேர் வர்றாங்க. அது தவிரவும் அருமையான ஒரு பேச்சாளர்கள் நமது Meditation group, P S S M group, பல குழுக்களிலே அங்கேயும் இருக்கீங்க. அவர்கள் அவர்களையும் இந்தியாவிலிருந்து வருகிறவர்களோடு சேர்த்து நீங்கள் அந்த பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். மீண்டும் லண்டன் கம்பன் கழகத்துக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சோ வினைதீர்த்தான், காரைக்குடி.